நீர்ப்பாசனத்துக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம சொந்தமா தயாரிக்கிறதுனால தான் வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே வந்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்க முடியுது. பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓகே
வெயில்ல வேணாலும் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஓஸ் வந்து எந்த விதமான டேமேஜ் நம்மளுக்கு ஆகாது. வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபுட்பாலை போட்டு ஒரு நாலாயிரத்து தண்ணி தான் வருது அப்படின்னா இந்த ஃபுட்பாலை போட்டா எட்டாயிரம் லிட்டர் தண்ணி வரும். ஒரே ஒரு மோட்டரு, ரெண்டு கம்ப்ரஸர்.
ஓகே.
போரோட ஆழம் பாத்தீங்கன்னா ஆயிரம் அடி ஆயிரம் அடி. வெளியே மட்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் அடி போய் மறுபடியும் ஆயிரம் அடி போர்ல இறக்கி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
தண்ணி நல்லா ப்ரெஷராக அடிக்குதுங்க, எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை.
ம்.
ஒரே சப்ளை, ஒரே ஒரு மோட்டரு, ரெண்டு கம்ப்ரஸர், நாலு போர் வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்களை பற்றியும் நம்ம நிறுவனத்தை பற்றியும் சிறிய அறிமுகம் நம்ம வியூஸ் மூலம் சொல்லுங்கள் சார். அவ்வளோ நேம்.
அதாவது என்னோட நேம் வந்து விஜயகுமாருங்க. நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஜனாஸ்ரீ பைப்ஸ் அண்ட் பம்ப்ஸுங்க.
நம்ம இங்கே மெயினாக என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம் சார்?
நம்ம மெயினாக பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டிபி யூஸ் பண்ணுறோம், சரிங்களா. அடுத்து ட்ரிப் ஹோஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
கம்ப அதாவது பார்த்தீங்கன்னா போருக்கு போடுற கம்ப்ரஸரில் யூஸ் பண்ணுற ஃபுட்பால் தயாரிச்சுட்டு இருக்கோம். கம்ப்ரஸரு, மோட்ரு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பிவிசி பைப்பு, சிண்டெக்ஸ் டேங்க்கு, இது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ நீர்ப்பாய்ச்சலுக்கு தேவையான எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீர்ப்பாசனத்துக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓகே, இது எத்தனை வருஷமாக நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க.
தொண்ணூற்றேழுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஹெச்டிபி ஹோஸ் ரன் ஆகிட்டு இருக்கு.
ஓகே
இப்போ ரீசனபிளாக தான் இது வந்து நிறையா வந்து ஆர்டர் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டோம்.
ஓகே சார். இப்போ இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் சொன்னீங்க, இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸும் டீட்டெயிலாக பார்க்கலாமா சார்?
தாராளமாக பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஹெச்டிபி ஓஸுங்க. அதாவது நம்ம மேக்ஸிமம் சைஸ் அப்படின்னா மூணு இன்ச்சு வரைக்கும் பண்ணுறோம். இது வந்து மூணு இன்ச்சு ஓஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் வேரியேஷனு, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலேருந்து தோட்டத்துக்கு சப்ளை ஆகிறது, இதுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா.
ஓகே,
இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சிலேருந்து நம்ம வந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் வாட்டர் ஹோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நான் ஏரோஸ்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுல இந்த ஏரோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை எயிட்டுங்க. அதாவது ஃபைவ் பை எயிட்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் பார்த்தீங்கன்னா அரை அரைக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து இருபது எம்எம்ங்க, சரிங்களா. இந்த ஓஸுங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
பத்து வருஷம்.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்னே கால் இன்ச்சு ஓஸு, ரெண்டு இன்ச்சு ஓஸ் இருக்கு. வாட்டர் ஓஸ்ல எல்லாமே நம்ம பண்ணி சொந்தமாக வந்து தயாரிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே
இப்போ நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கலாம் பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஓஸுங்க. அதாவது ட்ரிப் ஓஸ்னா சொட்டு நீர் ஓஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதே தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இன்லைன் இருக்கு, பிளைன் இருக்கு. இதுல ரெண்டு வெரைட்டி இருக்கு. ரெண்டு வெரைட்டி இருக்கு. உங்களுக்கு எந்த வெரைட்டி பிடிக்குதோ அதை தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து பியூர் வெர்ஜின் மெட்டீரியல் மட்டும் தான் நம்ம தயாரிக்கிறோம்.
ஓகே ஓகே சார்.
இதுல ஸ்கிராப் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றது கிடையாதுங்க.
இப்போ தயாரிக்கணும்னு வார்த்தை சொன்னீங்க, இது வந்து ஓன் மேனுஃபேக்சரா கம்ப்ளீட்டாக?
சொந்த தயாரிப்புங்க, சரிங்களா?
ஓகே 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 sir.
நம்மளே தயாரிக்கிறோம். அதாவது உற்பத்தி விலைக்கே வந்து உங்களுக்கு டைரக்டா வந்து விவசாயிகளுக்கும் கொடுக்குறோம். பக்கத்துல தான் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு. வாங்க இப்போ நேர்லயே பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ட்ரிப் ஹோஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா சொட்டு நீர் பைப்பு தயாரிக்கிறோம். ஹெச்டிபி பைப்பு எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் வந்து சொந்த சொந்தமா தயாரிச்சுட்டு இருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிஷினரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொந்தமா தயாரிக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே வந்து நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்க முடியுதுங்க.
ம் நம்ம என்ன மாதிரி குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் பண்ணுறோம்?
பியூர் வெர்ஜின் மெட்டீரியலுங்க, சரிங்களா.
ஆ,
பியூர் வெர்ஜின் மெட்டீரியல் மாதிரி தான் நம்ம பண்றோம். அதாவது பாத்தீங்கன்னா ஸ்கிராப் இதெல்லாம் வந்து நம்ம கலகரம் கிடையாது. வந்து பாத்தீங்கன்னா பியூர் சிலிக்கான் கோட்டிங்கோட கொடுக்குறாங்க. சிலிக்கான் கோட்டிங்னால பாத்தீங்கன்னா உள்ள வந்து சால்ட் பிரச்சனை, அதாவது உப்பு பிடிக்கிற அந்த கப்பு கப்பா பிடிக்க முடியாது, அந்த பிரச்சனை வராது. வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
பத்து வருஷம் வரும்.
பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம். இப்ப ட்ரிப்போஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்த கம்பெனிஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா மலிவான விலை, நிறைந்த தரம்.
அதில் இன்னொன்று கேட்கணும்னு நினைச்சேன் சார். இப்போ இந்த ஹெச்டிபி பைப்லாம் பார்க்கும்போது ஒரு லாங் லைஃபாக வரும்போது வெயிலில் பட்டா அது வந்து கொஞ்சம் மேலே அந்த லேயர்லாம் இதாகும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்.
அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நான் சொல்றேன் இல்லையா, ரா மெட்டீரியல் ரா மெட்டீரியல் இதுல நாங்க ஸ்கிராப் கலக்கப்படுறது கலக்கிறது கிடையாதுன்னு.
ம்
ஸ்கிராப் கலந்து குவாலிட்டி கம்மியா பண்ணோம்னா வெயில்ல போட்டா அந்த மாதிரி உறிஞ்சி பட்டுக்கு பக்கு பக்கா போறது, பொரிஞ்சு போறது, இது மாதிரிலாம் நடக்கும்.
ம்
நம்ம அதுக்குதான் வந்து பத்து வருஷம் உங்களுக்கு வாரண்டி தரும்.
ஓகே ஓகே
நீங்க வெயில்ல வேணாலும் போட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஓஸ் வந்து எந்த விதமான டேமேஜ் நம்மளுக்கு ஆகாது.
இப்போ ஹெச்டிபி நம்மள்ட்ட என்னென்ன சைஸில் கிடைக்கிது சார்?
நம்ம ஹெச்டிபின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏர் ஓஸ் அப்படின்னா அரை இன்ச்சு, ஃபைவ் பை எயிட், முக்கால் இன்ச்சு.
ம் ம்
வாட்டர் ஓஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்ச்சு ஆரம்பிச்சு அப் டு மூணு இன்ச்சு வரைக்கும், மூணு இன்ச்சு வரைக்கும் எவ்வளவு கேஜஸ் வேணாலும், அது four K G, six K G, eight K G, ten K G எவ்வளவு நாளும் ஓட்டி கொடுக்கலாம்.
மூணு இன்ச்சு வரைக்கும். ஸோ இப்போ நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் போர்வெலுக்கு தேவையானது.
ம்
இப்போ அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்பால். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது வந்து ஃபுட்பால் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸருக்கு போகிற மற்ற நார்மல் ஃபுட்பால் மாதிரி கிடையாது.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பாலை போட்டு ஒரு நாலாயிரம் லிட்டர் தண்ணி தான் வருது அப்படின்னா இதுல ஃபுட்பாலை போட்டீங்கன்னா எட்டாயிரம் லிட்டர் தண்ணி வரும். இதுலயே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மாடல் இருக்குங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி வரைக்கும் வேலை செய்யற மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி வரைக்கும் வேலை செய்யற மாடல். இதுலயே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஓஸ் இருக்கு, ஒரு வாட்டர் ஓஸ் அவ்வளோதான் இருக்கும்.
ஓகே
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டர் ஓஸ், ஒரு ஏர் ஓஸ்.
ஓகே.
அதாவது ஒரே டைம்ல ரெண்டு வாட்டர் ரெண்டு ஓஸ்ல வந்து தண்ணி வரும், ரெண்டு மடங்கா தண்ணி வரும்.
ம் ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பியூர் எஸ்எஸ்ங்க, த்ரீ not four grade. உங்களுக்கு துரு பிடிக்காது, சால்ட் பிரச்சனை வராது. இதுதான் three nought four grade pure S S அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்கும்.
ம்
இப்போ வந்து இப்போ விவசாயிகளை என்ன கேட்குறாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கு, கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லையே அப்படின்னு அவங்க கேட்கறதுனால இந்த மாடலை வந்து புதுசாக வந்து விலை கம்மியாக வந்து பண்ணியிருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணிசமான தொகை கம்மியாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வரும்.
பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி சார்?
பர்ஃபார்மன்ஸ் வாஸ் ரெண்டு ரெண்டுமே சேமாக தான் இருக்கும், ரெண்டுமே சேம் தான்.
ம் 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 கொஞ்சம் பட்ஜெட்டாக இருக்குங்காக நம்ம
ஆ பட்ஜெட்டபுளாக இருக்கணும்னு சொல்லி கேட்கறதுனால வந்து கொஞ்சம் விலை கம்மியாக வந்து இதை பண்ணியிருக்கோம்.
ம்
ஃபுட்பால்லாம் போட்டுட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ரஸர் நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம்.
கம்ப்ரஸும் நம்மளே மேனுஃபேக்சர்.
கம்ப்ரஸரும் நம்மளே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ரஸர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஓகே
அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ஹை ப்ரெஷர் இருக்கு, நார்மல் இருக்கு. நம்ம வீட்டு யூஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு இரநூறு அடி தான் இருக்குது, இரநூத்தொம்பது அடி தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து மோனோ பிளாக் கம்ப்ரஸர் அந்த லாஸ்ட்ல இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மோனோ பிளாக் கம்ப்ரஸர் வந்து எல்லாமே சொந்த தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ரஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்கும்.
ம் ம்
சரிங்களா? எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் piece to piece replace.
Okay.
சரிங்களா?
ஹெச்பி வந்து எவ்வளோ இருக்குது?
ஹெச்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனோ பிளாக் எடுத்தீங்கன்னா ஒன்றரை ஹெச்பி, ரெண்டு ஹெச்பிலிருந்து இப்போ அக்ரிக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு ஹெச்பிலேருந்து ரெண்டு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழரை ஹெச்பி, பத்து ஹெச்பி வரைக்கும் பண்ணுறோம்.
ஓகே. இது வந்து பேஸ்டான எதை வச்சு நம்ம அந்த ஹெச்பி யூஸ் பண்ணுறோம்?
சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போரோட ஆழம், போரோட ஆழம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ தண்ணி நம்ம வெளியே எடுக்க போகிறோம், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து எத்தனை ஹெச்பி கம்ப்ரஸர் நம்ம கொடுக்கணுங்கிறதே வந்து நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
ம் ஓகே, கஸ்டமர் ஒருத்தர் அப்ரோச் பண்ணுறாங்க, கண்டிப்பாக இதெல்லாம் கேட்டு ம்
கண்டிப்பாக. இப்போ மற்ற கம்ப்ரஸர்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா ஹெவியாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இது எப்படி எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறத விட ஒரு மோட்ரு ரெண்டு அஞ்சு ஹெச்பி ஹை ப்ரெஷர் கம்ப்ரஸர் போட்டு இங்கே பக்கத்துலேயே ஒரு க விவசாயி கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே
இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு நம்ம நேர்லேயே போய் பார்க்கலாம்.
ஓகே ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜனாஸ்ரீ பைப்ஸ்லேருந்து இங்கே காங்கேயம்பாளையம் உரிமை தோட்டம் ரமேஷ் அப்படிங்கிற ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து கம்ப்ரஸரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஒரே ஒரு மோட்ரு ரெண்டு கம்ப்ரஸர்.
ஓகே.
போரோட ஆழம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி ஆயிரம் அடி வெளியே மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அடி போய் மறுபடியும் ஆயிரம் அடி போர்ல இறக்கி தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு ஒரு டவுட் என்ன வருதுன்னா, இது இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கும், ஏன்னா இவ்வளோ அடி வந்து ட்ராவல் பண்ணுதுங்கும் போது வருங்களா?
இப்போ நிறைய இடத்துல அதான் பிரச்சனை, ரொம்ப தூரமா இருக்கு, சர்வீஸ் பாயிண்ட் ஒரு இடத்துல இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி இடத்துல இவ்வளவு தூரம் கூட கொண்டு போய் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கறத வந்து இப்போ இங்க நான் செஞ்சு காட்டியிருக்கோம்.
ஓகே. இப்போ சொன்னீங்க, அது எங்கெங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்காங்க, எப்படி எப்படிலாம் கனெக்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற காட்டுங்களா சார் எனக்கு?
வாங்க நான் காட்டுறேன்.
ஓகே
இதுதான் நம்ம போட்டு இவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay sir.
இப்போ பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏழரை ஹெச்பி மோட்டருங்க, ரெண்டு அஞ்சு ஹெச்பி ஹை பிரஷர் கம்ப்ரஸர்.
ம்
இது ஒரு அஞ்சு ஹெச்பி ஹை பிரஷர், இது ஒரு அஞ்சு ஹெச்பி ஹை பிரஷர். இந்த ரெண்டு ஹை கம்ப்ரஸரை வச்சு இது ஒரு போருக்கு போகுது, அது ஒரு போருக்கு போகுது, ரெண்டு போரு.
ஓகே ஓகே, ரெண்டு போரு. ம் ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான தொந்தரவு இருக்கக்கூடாது. ஒரு பவர் கட்டே பவர் கட்டே ஆச்சு அப்படின்னாலும் அதே வந்து ஆட்டோமேட்டிக்கா ஏர் ரிலீஸ் ஆகிக்கும்.
ம் ம் ம்
ஆட்டோமேட்டிக் ஏர் ரிலீஸ் வால்வ் வந்து எல்லாமே போட்டு தெளிவா பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏர் லைனு இது எவ்வளவு தூரம் போகுது நான் காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு லைன் பாருங்க, இந்த ரெண்டு லைனு கிடமட்டத்திலே பாருங்க ரெண்டாயிரம் அடி போயிருக்கு.
ஆ ம்
அந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த வரப்புலயே பாருங்க அப்படியே போயிட்டே இருக்கு.
ம் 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 ஸோ போர்டு அங்கே இருக்குது.
ரெண்டாயிரம் அடி போயிட்டு அதுக்கப்புறம் போருக்குள்ள இறங்கியிருக்கு.
ஓகே.
போர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி, ஒவ்வொரு போரும் ரெண்டாயிரம் அடி டிஸ்டன்ஸ் ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு ரெண்டா பிரியுது.
ம் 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 ஓகே.
இவ்வளவு டிஸ்டன்ஸ் போயிட்டும் இந்த அஞ்சு ஹெச்பி ஹை பிரஷர் கம்ப்ரஸர்லயே இந்த அளவுக்கு தண்ணி வருது.
ஓகே.
தண்ணி வந்து தெளிவாக வருது, எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்ப இருக்கிற விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரமா இருக்கு, இது என்ன பண்றது ஏது பண்றது அவங்களுக்கு ஒரு ஐடியா இல்லாம இருப்பாங்க.
ம் ம் ஓகே.
சரிங்களா? இப்படியும் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தணும் இல்லையா நம்ம.
இப்போ இன்னொரு கொஸ்டின் கேட்கணும் சார்.
ம்
இப்போ ஒரே மோட்டரில் ரெண்டு கம்ப்ரஸர் போட்டுறீங்களா சார், இதோட அட்வான்டேஜஸ்னா அவருக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்குது சார் பயனாளர்கள்?
அதாவதுங்க இப்ப சர்வீஸ் என்கிட்ட ஒன்று தான் இருக்கு, ஆனா வந்து பத்து ஹெச்பி வச்சிருக்கேன், இல்லை ஒரு ஏழரை ஹெச்பி வச்சிருக்கேன்.
ம் ம் ம்
ஆனா போர் என்கிட்ட மூணு போர் இருக்குது, நான் எப்படி ஓட்டுறது அப்படின்னா இதே சப்பு போட்டோம் அப்படின்னா ஒரு கனெக்ஷனுக்கு ஒரு மோட்டர் தான் போட முடியும்.
ம் ம்
அப்படியே ஓட்டணும்னு நினைச்சாலும் சேஞ்ச் ஓவர் வச்சு அது கொஞ்ச நேரம் இது கொஞ்ச நேரம் அப்படிதான் ஓட்ட முடியும், ஒரே அட்டன் டைம்ல பண்ண முடியாது.
அட் டைமில் பண்ண முடியாது.
ஆனா இதுல அப்படி கிடையாது. ஒரு ஏழரை வச்சு மோட்டர் போடுறோம், இதே வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு ஹை பிரஷர் போட்டிருக்கோம் இல்லையா, இதே வந்து ஒரு நார்மல் கம்ப்ரஸரையும் ஒரு ஹை ப்ரெஷரையும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நார்மல் கம்ப்ரஸர் ரெண்டா பிரிச்சு ரெண்டு போர் ஓட்டலாம்.
ஓகே.
இந்த ஹை ப்ரெஷர் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி போர் ஓட்டலாம். இதை ரெண்டா பிரிக்கிறோம்னா ஒரு ஐநூறு அடி அறுநூறு அடி அந்த மாதிரி இருக்கிற போர் ரெண்டு போர் ஓட்டலாம்.
ஓகே.
அட் ஒரே டைம்ல பார்த்தீங்கன்னா மூணு போர் நாலு போர் கூட ஓட்டலாம்.
ம்.
ஒரே சப்ளை, ஒரே ஒரு மோட்டரு, ரெண்டு கம்ப்ரஸர், நாலு போர் வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அதாவது ஒரே டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நேரம் குறைவு, எல்லாத்தையுமே ஆப்ரேட் பண்ணிக்கலாம், தண்ணி சோர்ஸ் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா? அதாவது விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ப இடம் பார்த்தீங்களா, கம்ப்ரஸர் வந்து அங்கே இருக்கு, நம்ம பார்த்தோம் இல்லையா, அங்கே இருக்கு. அங்கிருந்து ரெண்டாயிரம் அடி வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. வந்துட்டு அங்கே ஒரு போர் இருக்கு, இங்கே ஒரு போர் இருக்கு,
இங்கிட்டு ஒன்று இருக்குது, இந்த சைடு ஒன்று இருக்குது.
இங்கே ஒன்று இருக்கு. ஆமாம், இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போர் இருக்கு, இங்கே ஒரு போர் இருக்கு.
ஓகே. ம்.
ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு அவுட்புட் போட்டிருக்கோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்னே கால் இன்ச்சு அவுட்புட் தண்ணி இங்கிருந்து மறுபடியும் ஒரு ஆயிரம் அடிக்கு கிணத்துக்கு வந்து டைரெக்டாக கொண்டு போக முடியாது.
ம். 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 ம்.
அப்படி கொண்டு போனோம்னா இங்கே வர தண்ணி அங்கே வராது, தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். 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 ம்.
ரெண்டாவது கம்ப்ரஸர் இன்னும் அதிகமாக லோடு ஆகும்.
ம். ம்.
அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கேசிங் பைப் வந்து நிப்பாட்டியிருக்கோம்.
ஓகே.
சரிங்களா? ஒரு ப இருபது அடிக்கு பக்கமா நிப்பாட்டியிருக்கோம்.
ம்.
நிப்பாட்டி இங்க போர்ல இருந்து வர வாட்டர் ஓசை ரெண்டு ஓசையும் கொண்டு போய் உள்ள போட்டு, சரிங்களா, அது வந்து மேல இருந்து உள்ள வெலாசிட்டி பவர்லயே பாத்தீங்கன்னா இந்த ஆயிரம் அடி டிராவல் ஆகி கிணத்துக்கு வரைக்கும் வந்து தண்ணி ஊத்திட்டு இருக்கு.
ம். ஓகே. ம். ஓகே. Okay okay.
இதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்றதுனால கம்ப்ரஸர் வந்து கம்ப்ரஸரோட லைஃப் வந்து நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும். ம்.
சரியா? அந்த ரிங்ஸ் போறது, லோட் ஆகிறது, பிஸ்டன் போறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இல்லாம கம்ப்ரஸரோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடையும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் இப்போ வந்து ஜனாஸ்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டர் கம்ப்ரஸர்லாம் வந்து போட்டிருக்கீங்க, ட்ரிப் இரிகேஷன் முதல் கொண்டு போட்டிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
தண்ணி நல்லா ப்ரெஷராக அடிக்குதுங்க, எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை.
ம். எத்தனை ஏக்கர் சார் இது?
இப்போ எட்டு ஏக்கராங்க.
என்னென்ன பயிரெலாம் போட்டிருக்கீங்க சார்?
பயிர் கடலை, தென்னை மரம் ஆறு ஏக்கரா, மாமரம் ஒரு ஏக்கரா வச்சுருக்குறேங்க.
ஓகே. ம். ஏன் இதை வந்து சூஸ் பண்ணீங்க நீங்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல ஒரு கம்ப்ரஸர் வச்சு ஓடிக்கிட்டு இருந்தேங்க, தண்ணி குறைவாக இருந்துட்டு இருந்தது.
ம். ம். ம்.
இப்போ ஒரே மோட்டாரில் ரெண்டு கம்ப்ரஸர் மாட்டங்காட்டி தண்ணி டபுள் தண்ணி வருது.
ம். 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 ம்.
சப்ளை நல்லா கிடைக்குது.
சார் இப்போ ஒரு எட்டு ஏக்கரில் இருக்குது. இப்போ நீங்கள் காலைல வந்து தண்ணி நீர் பாய்ச்சணும் அப்படின்னா என்ன, அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுவீங்க, அது மாதிரி சொல்லுங்கள் சார்.
வந்து மெயின் சுவிட்ச் போட்டால் சரிங்க, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கு.
ஆ. ம்.
அதே ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதையுமே தானே மோ மோட்டார் அது பாட்டுக்கு ஏர் மோட்டார் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிருங்க.
ம். ஓகே. அதே மாதிரி சரி சார், இது இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போதும் சரி, அதுக்கப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து இல்லை சர்வீஸ் ப்ராப்ளம் வரும்போதும் சரி, நீங்கள் கூப்பிடும்போது எப்படி சப்போர்ட் பண்ணாங்க நல்லா உங்களுக்கு?
ம் அதனால சப்போர்ட் பண்ணால் கூப்பிட்டோன்னே வந்து எதிர்பார்த்துட்டு போயிடுவாங்க.
அனுபவத்தை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
சரி.
வந்து பாத்தீங்கன்னா ஒரு மோட்டர் போட்டு ரெண்டு கம்ப்ரஸர், அதாவது டபுள் கம்ப்ரஸர் போட்டு எடுக்கிறத பார்த்தோம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பவர் சப்ளையே இல்லை, அங்கே போர் இருக்கு, ஆனால் தண்ணி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம கிட்ட வந்து நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜின் வச்சிருக்கோம்.
ம். ஓகே.
சரிங்களா? இந்த செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜின் பார்த்தீங்கன்னா நம்ம ஆழத்துக்கு தகுந்த மாதிரி கம்ப்ரஸர் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு லிட்டர் டீசலுக்கு குறைஞ்சது அப்படின்னா ரெண்டரை மணி நேரம் ஓடும்.
ரெண்டரை மணி நேரம்.
ரெண்டரை மணி நேரம்.
ம்.
அதிகபட்சம்னா நம்ம ஆயிரம் அடி வரைக்கும் போர்டில் போட்டு தனியாக எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
இது பவர் சப்ளை இல்லாத இடத்துல வந்து நம்ம போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுலயே வேணும் அப்படின்னா extra battery twelve volt battery ஒன்று போட்டு இன்வெர்டர் போட்டு யூபிஎஸ் இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி பவர் சப்ளை இல்லாத இடத்துல லைட்டுக்கு ஃபேனுக்கு இந்த இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். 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 ஓ, எக்ஸ்ட்ரா நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், பவர் சப்ளை இருக்குன்னா பவர் வந்து பேட்டரி சார்ஜ் வரைக்கும், அதனால வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
இதுல எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல நம்ம டைனமோ போட்டிருக்கோம்.
ம் ம் ம்.
டைனமோ மூலியமா ஆல்ரெடி இங்க இருக்கிற பேட்டரி சார்ஜ் ஆகும். பேட்டரி சார்ஜ் ஆகும்போது இதோட பேரலா நம்ம அதை கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுவும் சேர்த்து வந்து நம்மளுக்கு வந்து சார்ஜ் ஆகிக்கும்.
ஓகே ஓகே. வந்து ஆப்ரேட் பண்ணுறது எப்படி சார்? ஆன் பண்ணுறது எல்லாம் அப்படி அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா பழைய இந்த ஃப்ளை வீல் இன்ஜின் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் மேன் பவர் இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும். இது அப்படி கிடையாது. இது செல்ஃப் ஸ்டார்ட்.
ம்.
ஜஸ்ட் வந்து இது வந்து புல் பண்ணி இழுத்துக்கிறோம். ஜஸ்ட் வந்து இது வந்து இப்படி புல் பண்றோம்.
ஓகே
புல் பண்ணி இழுத்துட்டு ஜஸ்ட் அவ்வளோதான், சிம்பிள். அது பாட்டுக்கு ஆன் ஆகிக்கும், ஓடிக்கும்.
ஓகே
ஆஃப் பண்ணணும்னாலும் ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் மாதிரி அதே மாதிரி இதை வந்து புல் பண்ணா ஆஃப் ஆயிடுச்சு.
ஓகே. வீடியோ பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு டெலிவரி சப்போர்ட் நீங்கள் எப்படி பண்ணி கொடுத்துட்டு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னாவே வந்து இங்கிருந்து டிரான்ஸ்போர்ட்ஸ் இருக்குது.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஏகேஆர் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் இருக்குது, ஏபிடி, ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட்ஸ் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மெட்டீரியல் வந்து பேக் பண்ணிட்டு டிரான்ஸ்போர்ட்டில் உங்கள் அட்ரஸ்க்கு போட்டுருவோம். உங்கள் நியரஸ்ட் ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு அங்கே வந்துடும். அங்கே நாங்கள் புக்கிங் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், உங்களுக்கும் மெசேஜ் வந்துடும்.
ஓகே
அதே மாதிரி மெட்டீரியல் அங்கே வந்து ரிசீவ் ஆயிருச்சு அப்படின்னா எங்களுக்கும் மெசேஜ் வரும், உங்களுக்கும் மெசேஜ் வரும்.
ஓகே
நீங்கள் உடனே போயிட்டு அங்கே போயிட்டு பொருளை பிக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ ஃபுல்லாகவே வாங்குறீங்க அப்படின்னா மெட்டீரியல் பிக் பண்ணிட்டு எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணோம்னா நாங்கள் டெக்னீஷியன் அனுப்பிச்சுட்டு இன்ஸ்டலேஷன் வந்து பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு வந்துடுவோம்.
ஓகே. இன்ஸ்டாலேஷன் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க எல்லாம்.
எல்லாமே A to Z, சரிங்களா?
Okay okay. ம் ம் ம். Okay
நாமளே வந்து இன்ஸ்டலேஷன் முடிச்சு தண்ணி எடுத்துட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து அங்கேயே இருந்து தெளிவாக இருக்கா ரன் ஆகுதா எல்லாம் பார்த்துட்டு கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் வீடியோ எடுத்துட்டு தான் அந்த இடத்துல இருந்து கிளம்புவாங்க.
okay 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 sir. So viewers, இப்போ நீங்கள் ஜனாஸ்ரீ பைப்ல இருந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கம்ப்ரஸராக இருக்கட்டும், மோட்டாராக இருக்கட்டும், இந்த ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஸோ எது தேவைப்பட்டாலும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி சார்.
நன்றி.